அலைக்கும் வரமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உம்ராவுக்கு வரக்கூடிய சகோதரர்கள், வயது மூத்தவங்க, நடக்க முடியாதவங்களுக்காக வேண்டி வீல் சேரில் தள்ளிட்டு போவாங்க, நம்ம பார்க்குறோம். அது நூறு நூறு ரியால், தவாஃபுக்கு நூறு ரியால், சை சேருக்கு நூறு ரியால் கொடுத்து போவாங்க. பேட்ரி பைக் இருக்குது, அந்த நாமாகவே இயக்கி கொள்ளக்கூடியது. அதில் போனோம்னா ஒரு நபருக்கு நூறு ரியால் வாங்குறாங்க. ரெண்டு பேர் போகிறதா இருந்தால் நூற்றம்பது ரியால் வாங்குறாங்க. அது அல்லாமல் மே டாப் மாடியில் நம்ம இப்போ பார்த்தோம்னா காரு, பேட்ரி கார் வச்சுருக்காங்க. அதில் நம்ம வந்து சஃபா மர்வாவில் சை செய்வதற்காக வேண்டி வயது முடியா முதிர்ந்தவர்கள், கால் முடியாதவர்கள், நடக்க முடியாதவர்கள், சிரமத்தில் உள்ளவங்க, அவங்க வந்து இந்த வசதிகளை பயன்படுத்திக்கலாம். ஐம்பது ரியால் மட்டும் வாங்குறாங்க ஒரு நபருக்கு. அந்த சை செய்கிறது வந்து ஒரு கால் மணி நேரத்தில் இருபது நிமிஷத்தில் இலகுவாக முடிஞ்சிருது. இதை முடியாதவர்கள் மட்டும் இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது எங்கே இருக்குன்னா, இது வந்து நம்ம தவாஃப் முடிச்சுட்டு சைக்கு போகிறதுக்கு அந்த ப பச்சை கலர் போர்டு வச்சுருப்பாங்க. அது உள்ளே போயிட்டு ரைட் சைடில் நடந்து போகிறவங்க மேலே போவாங்க. லெஃப்ட் சைடில் நம்ம போய் உள்ளே போனோம்னா எக்ஸிலேட்டர் வரும். அதில் மேலே போனோம்னா அங்கே நம்மளுக்கு இந்த மே டாப்பில் சஃபா மர்வாவுடைய நாலாவது மாடியில் இந்த வசதி இருக்குது. முடியாதவர்கள் இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் வந்து நல்ல தெளிவாக நடக்க முடியக்கூடியவங்க, வாலிபர்கள் கூட சில அதில் போகிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து அந்த நம்ம ஒரு அமல் செய்யக்கூடியவர்கள் சிரமத்தை நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு நடந்து போகிறோமோ அது சிறப்பானது. முடியாதவர்கள் மட்டும்தான் இந்த வசதியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய அமலை கபூல் செய்வானாக. இந்த சஃபா மர்வாவில் எப்படி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தியாகத்தோடு அவங்க இங்கே வந்து தங்குனாங்களோ அந்த தியாக உணர்வை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. இந்த பேட்டரி காரில் போகிறதுக்கு ஒரு நபருக்கு ஐம்பது ரியால் வாங்குறாங்க. முடியாதவர்கள் மட்டும் இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்ராவுக்கு வரக்கூடிய வயது மூத்தவங்க, முடியாதவங்க, நடக்க முடியாதவங்க, அவங்களுக்கு வேண்டி மே டாப்பில் சஃபா மர்வாவுடைய சைஸ் செய்யக்கூடிய மே டாப்பில் வண்டி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஒரு நபருக்கு ஐம்பது ரியால் தான். ஒரு கால் மணி நேரத்தில் சை சஃபா மர்வாவுடைய இது முடித்து மர்வாவில் கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க.
கால் மணி நேரத்தில் ஸயீ முடிஞ்சிருது. நல்லா வண்டி ஸ்பீடாகவுமே போகுது. முடியாதவங்கள் பயன்படுத்திக்கணும். நடக்க முடிந்தவர்கள் வந்து நடந்து செய்கிற செய்கிறது அது சரியானது, முறையானது. நடக்க முடியாதவர்கள், வயது மூத்தவர்கள், அவங்களுடைய நிர்பந்தத்துக்காக வேண்டி இது போன்ற இந்த வசதிகளை பயன்படுத்திக்கணும்.